Hello YouTube family, welcome to Sugan's home. எப்போவுமே நம்ம பூஜை பண்ணுறது வழக்கம் தானே. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாகவும் இருக்கும். வீட்டில் கிடைக்கிற பூஜை பொருட்களை வச்சு ஈஸியாக பண்ணலாம். நான் இதில் பண்ணியிருக்கிறது உருளி டெக்கரேஷனு, தோரணம், மாலை, சிம்பிளான ஈஸியான நாலு டிப்ஸ் ஷேர் பண்ணியிருக்கேங்க. ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். இனிமேல் பூஜை பண்ணும்போது உங்களுக்கு அவ்வளோ சாட்டிஸ்ஃபேக்ஷனாக உங்கள் கையாலேயே வேலையெல்லாம் ஈஸியாக முடிச்சிடலாம். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். டிப் நம்பர் ஒன், இந்த மாதிரி நீங்கள் உருளி டெக்கரேஷன் பண்ணிங்கன்னா மூணு நாள் ஆனாலும் உருளி அப்படியே இருக்கும் ஃப்ரெஷ்ஷாக. அதுவும் வாழை இலையோட பூ வாசம் கலந்து வரும்போது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வாழை இலையில ஒரு சின்ன மூடியை வச்சு ஒரு கத்தியை வச்சு அழுத்தம் கொடுத்து சைட்லெல்லாம் கீறி விட்டிங்கன்னா நல்லா ரவுண்ட் ஷேப்பில் வரும். நம்ம ரெண்டு கைகளில் வச்சு இழுத்துட்டு அதுக்கப்புறம் இலையில பூவை வச்சு அமுத்துனா அந்த காம்போட ஃபோர்ஸ்லேயே அந்த இலைக்குள்ளே பூ அழகாக சீட்டிங் ஆகிடும். இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது இலையோட பூவோட வாசம் கலந்து மூணு நாள் ஆனாலும் இந்த உருளி ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குங்க. பார்க்கவும் ரொம்ப அழகாக இருக்கும், சட்டுன்னு காஞ்சும் போகாது. மூணு நாள் ஆனாலும் அதோட ஃப்ரெஷ்னஸ் அப்படியே இருக்கும். வேலையும் சிம்பிளாக முடிஞ்சிடும். எப்பவும் பண்ணுறதை விட வித்தியாசமாக சூப்பராக இருக்கும். ஒரு தட்லேயோ இல்லை ஒரு உருளி பானையிலையோ தண்ணியை ஊற்றிட்டு நம்ம ரெடி பண்ண பூ இருக்கு இல்லையா, அதை எல்லாத்தையுமே ரை லைனாக போட்டுட்டிங்கன்னா தண்ணியில் அழகாக மிதந்து வருங்க. அதுக்கு மேலே ஒரு கோட்டிங் ரோஜா இதழ் போட்டு பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. பார்க்கவே அவ்வளோ டிவைன்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும். ஒரு தடவை நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக திரும்ப திரும்ப பண்ணுவீங்க. நடுவில் ஒரு விளக்கு மட்டும் வச்சு ஏற்றி பாருங்க, அவ்வளோ பாசிட்டிவ் வைப்பாக சூப்பராக இருக்குங்க. டைம் இருக்கும்போது இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. செவ்வந்தி பூவுக்கு நடுவில் குங்குமம் வச்சு பாருங்க, அதோட அழகே தனிதான். எப்பவுமே இப்படி நம்ம பண்ணுறனால நமக்கும் கொஞ்சம் ஹாப்பினஸாக இருக்கும், வேலையும் கொஞ்சம் சிம்பிளாக முடியும். மூணு நாள் ஆனாலும் பூ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னா அப்புறம் என்ன கவலை. விளக்கும் சென்டரில் வச்சு ஏற்றி பாருங்க, உங்கள் பூஜை ரூமே களை கட்டி சூப்பராக இருக்கும். செகண்ட் டிப்புக்கு போயிடலாமா? எப்பவுமே விசேஷம்னா தோரணம் இல்லாமல் எப்படி, அதே தோரணத்தை நம்ம டிஃப்ரெண்ட்டாக பண்ணால் சூப்பராக இருக்குங்க. இதுவும் மூணு நாள் டு நாலு நாள் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். எப்போவுமே பூஜை நாட்களில் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னா இந்த மாதிரி ஹேக்ஸை ட்ரை பண்ணுறதுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லா கொஞ்சம் திடமான மா இலையாக எடுத்து சென்டரில் கட் பண்ணிக்கோங்க. அந்த சென்டரில் இருக்கிற நரம்பு தான் மெயின். கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் நம்ம தோரணம் அப்படியே இருக்குங்க, ஆடாமல் அசையாமல் இருக்கும். எத்தனை காற்று அடித்தாலும் கீழேயே விழுகாது. நம்ம சென்டரில் கட் பண்ணி அந்த நரம்பை முக்காவாசி வரைக்கும் கட் பண்ணி விட்டுறணும். அதுக்குள்ளே இருந்து கை விட்டு இழுத்தோம் அப்படின்னா ஒரு சைடில் பெல்லு மாதிரி வரும் பாருங்க. நான் இழுத்து காமிக்கிறேன், இதே மாதிரி பண்ணுங்க, உங்கள் தோரணம் சூப்பராக வருங்க. அதே போல் இன்னொரு பகுதியை பின்னாடி வழியிலிருந்து அந்த காம்பு இருக்கு இல்லையா, அதை இழுத்தாலே போதுங்க. பார்க்கவும் பெல்லு மாதிரி இருக்கும். அந்த காம்பு பகுதியை மேலே இழுத்து விட்டாலே போதும். இப்போ அதுக்குள்ள பூவை விட்டு மேலே இழுத்துட்டு அந்த தோரணம்க்கு ஒரு ஹூக் மாதிரி தேவைப்படும் இல்லையா, அப்படியே வளைச்சி விட்டு நம்ம ரெடி பண்ணோம்ல அந்த முக்குக்குள்ளே இதை நுழைச்சி விட்டுட்டிங்கன்னா போதும். பார்க்கவே தோரணம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்குள்ளே செவ்வந்தி பூ, ரோஜா பூன்னு எந்த பூ வேணால் வச்சாலும் சூப்பராக இருக்கும். வாடவும் வாடாது. அந்த மாயில வாசனையோட பூவோட கலந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக உங்கள் தோரணம் டிஃப்ரெண்ட்டாக என்னடா புதுசாக இருக்குது தோரணம் ஸ்டைலுன்னு எல்லாருமே கேட்பாங்க. நம்ம ரெடி பண்ண தோரணத்தை நைலான் நூல் அப்படி இல்லைன்னா ஸ்ட்ராங்காக இருக்கிற நூலில் ஒன்று ஒன்றா கோர்த்து நிலவில் கட்டி பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. விசேஷ காலங்களில் பூ மாலையெல்லாம் ரொம்ப விலையாக இருக்கும். அந்த டைமில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு டிஃப்ரெண்ட்டான பூ மாலையை விலை கம்மியில் வீட்லேயே செஞ்சு முடிச்சிடலாம். சம்மங்கி பூ, கோழி கொண்ட பூ இது எல்லாமே விசேஷ காலங்களில் மற்ற பூவை கம்பேர் பண்ணவும் இது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். மூணு சம்மங்கி பூவை நல்ல ஊசியில் நெருக்க நெருக்கமாக கோர்த்து நடுவில் கோழி கொண்டைய பிரிக்காமல் அதோட இதழோட அப்படியே வச்சு பாருங்க. பார்க்கறதுக்கு பந்து போல் சூப்பராக இருக்குங்க. இன்ஸ்டண்ட்டாக மாலையை நம்ம வீட்லேயே கோர்த்து எவ்வளோ வேணால் சாமி படங்களுக்கு போட்டுடலாம். ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக பண்ணிடலாங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கும்போது இது ஈஸியாகவே புரியும், பார்க்கவும் அழகாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி மூணுக்கு ஒன்றா வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா நெருக்கமாக கட்டினீங்கன்னா பூ வாடவே வாடாது. நம்ம வண்டிக்கெல்லாம் போடும்போது ஸ்ட்ராங்கான நூல் இருக்கணும். நம்ம ஊசியோட சேர்த்து கோர்க்கும் போது அதோட வாசனையும் சூப்பராக இருக்கும். நம்ம கையால் செஞ்சு போடும்போது நமக்கு காஸ்ட் சேவிங்காகவும் இருக்கும், ஒரு திருப்தியாகவும் இருக்கும். இப்போ வண்டிகள்லாம் நிறையா இருக்கிறவங்களுக்கு இந்த டிப் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பூவுக்கு கீழேயும் ஒரு செண்டு மாதிரி வச்சு கட்டினா மாலை சூப்பராக இருக்கும். பூவோட பின் பகுதி ரெண்டு பகுதியும் சேர்த்துட்டு ரெண்டு ரெண்டாக கோர்த்துருங்க. ஒரு அஞ்சு பூ வச்சு இழுத்தாலே போதும், பார்க்க பந்து மாதிரி செண்டு சூப்பராக இருக்குங்க. அது ரெண்டு எண்டையும் முடிச்சு நல்லா டைட்டாக போட்டாலே போதும். நம்ம கட்டி வச்சிருக்கோம்ல மாலை, அதில் கோர்த்து விட்டுட்டா போதும், பார்க்க மாலை சூப்பராக இருக்குங்க. நம்ம வண்டிக்கு சாமிக்குன்னு எதுக்கு வேணால் போடலாம். இந்த சம்மங்கி பூ வந்து மூணு டு நாலு நாள் அப்படியே இருக்கும். அதுவும் நெருக்கமாக கோர்த்திங்கன்னா அஞ்சு டு ஆறு நாள் வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குங்க. பார்க்கவே இந்த மாலை கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும். இப்போ ஃபோர்த்து டிப் போயிடலாமா? நம்ம நார்மலாக சாமி ஃபோட்டோவுக்கு பூவெல்லாம் வைக்கும்போது அது விழுந்துக்கிட்டே இருக்கும். எனக்கு ரெண்டு சைட்லேயும் ஆணி இருக்குது. ஆனாலும் இந்த டிப் வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ் ஆகும். ஒரே ஒரு பட்ஸ் போதும், இந்த தொல்லையே இருக்காது. பட்ஸை அப்படியே அமுத்தி வி ஷேப்பில் கொண்டு வந்து ஒரு செல்லோ டேப் மட்டும் போட்டுட்டு அதுக்கு மேலே பூ வச்சு பாருங்கள். பூ நீங்கள் எடுக்கிற வரைக்கும் விழுகவே விழுகாதுங்க. இந்த டிப் வந்து நிறைய பேர் இந்த ஒத்த பூ வைக்கிறாங்களா அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சைடில் வைக்கிறதுக்கு ஆணி அடிக்க முடியாதவங்களுக்கு இந்த டிப்பும் யூஸ் ஆகுங்க. பட்ஸு ஸ்ட்ராங்காக இருந்தால் போதும், பூ எவ்வளோ வெயிட்டாக இருந்தாலும் தாங்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆணி அடிக்க முடியாதவங்களுக்கு இந்த டிப் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பூ நம்ம எடுக்கிற வரைக்கும் அந்த பூ ஆடவே ஆடாதுங்க.